அடுத்ததாக பாட்டாளிகளின் பாதுகாவலர் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் சார்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அன்புக்கினியவர் வழக்கறிஞர் கே பாலு அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நெடுஞ்சாலைகளில் மதுக்கடைகளை அகற்ற சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்ட வழக்கறிஞர் கே பாலு அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மரியாதைக்குரிய அதனுடைய தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் நடத்தக்கூடிய இந்த ரமலான் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய இடம்பெற்றிருக்கக்கூடிய தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்களே, அண்ணன் TTV Dinakaran அவர்களே, ஜான் பாண்டியன் அவர்களே, அண்ணன் AC Shanmugam அவர்களே, ரவி பச்சமுத்து அவர்களே, விடியல் சேகர் அவர்களே, மன்வர் பாஷா அவர்களே, திருமாறன்ஜி அவர்களே, என்னோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் முத்துக்குமார் அவர்களே, சிவகுமார் அவர்களே, மரியாதைக்குரிய ஜெயராமன் அவர்களே, ஈகை தயாளன் அவர்களே, வழக்கறிஞர் இளவரசன் அவர்களே, எனது அன்பிற்குரிய அண்ணன் பால் கனகராஜ் அவர்களே, அமர் பிரசாத் அவர்களே, நாகராஜ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்து, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாருங்கள். அண்ணாமலை அவர்கள் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஒட்டுமொத்த தமிழகமும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ரமலான் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள் என்று என்னை அனுப்பி வைத்திருக்கிறார். என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், ஒரு ஆன்மீகத்தை நம்பிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்துவதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை, எந்த தவறும் இல்லை. அதை அல்லாஹ் அவர்களே ஏற்றுக்கொள்வார். ஆனால் நபிகள் நாயகமும் அல்லாவும் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய ஒரு இயக்கம் நடத்தக்கூடிய நேற்று நடந்தது. தமிழக முதலமைச்சர் அந்த ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்தினார். அவர் சொல்லுகிறார், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்கள் சகோதராக இருக்கிறோம், நட்போடு இருக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று தமிழக முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆனால் நபிகள் நாயகம் என்ன சொல்லுகிறார்? நமது இந்த இஸ்லாம் மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரே ஒரு செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இஸ்லாம் சகோதரருக்காக போராடிய இயக்கம், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்ட இயக்கம், இஸ்லாமியர்கள் மீது எந்த தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அதற்கு சகோதரர்களுக்காக குரல் கொடுத்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது சொன்னார்கள் ஒன்றை, 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாம் சகோதரர்களை விடுதலை செய்வோம் என்று அறிவித்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரை இஸ்லாம் சகோதரர்களை 25 ஆண்டுகளாக சிறையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்யவில்லை. ஆனால் இதைவிட ஒன்றை நான் சொல்லுகிறேன் அன்பை சகோதரர்களே, இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகிறது என்னவென்றால் மதுவிற்கு எதிரான ஒரு மார்க்கமாக இஸ்லாம் மார்க்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அது நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார், மது தயாரிப்பவன், மது தயாரிக்க கூறுபவன், மது அருந்துபவன், அருந்த தருபவன், மதுவை எடுத்துக்கொண்டு போகிறவன், அதே போன்று எடுத்துச் செல்ல கூறுபவன், விற்பனை செய்பவன், மதுவை வாங்கி செல்பவர், மதுவை அன்பளிப்பாக தருபவர், மது விற்ற பணத்தில் உணவு விண்பவர், இவர்களெல்லாம் நபிகள் சொல்லுகிறார் சபிக்கப்பட்டவர்கள், பாவம் செய்தவர்கள் என்று சொல்லுகிறார். 1000 கோடி ரூபாயை டாஸ்மார்க்கில் இருந்து ஊழல் செய்து அதன் மூலமாக இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் எப்படி அல்லாஹ் அவருடைய ஆசி இருக்கும், எப்படி அல்லாஹ் அவருடைய ஆதரவு இருக்கும். நான் ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். இந்த அரசு நபிகளுடைய அரசு, அதாவது சிறுபான்மையுடைய அரசு என்று சொல்கிறது. 1975ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் 40 ஏக்கர் நிலத்தை இங்கே இருக்கக்கூடிய நமது இஸ்லாம் சகோதரர்களுக்காக ஒரு கல்லூரி தொடங்குவதற்காக தாம்பரத்திலே கொடுத்தார் 1975இல். அது இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்லூரிக்கு காயிதே மில்லத் கல்லூரி 40 ஏக்கரை 1975இல் கொடுத்து இன்று வரை அந்த இடத்தை அந்த கல்லூரிக்கு பயன்படுத்தப்படாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் நாங்கள் கட்டிடம் கட்ட வேண்டும், அது வனத்துறையினுடைய பாதுகாக்கப்பட்ட பகுதி, வனத்துறை சட்டம் வருவதற்கு முன்பாகவே அந்த நிலம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஆனாலும் அதை பயன்படுத்த கட்டிடங்கள் கட்ட உரிய தடையில்லா சான்று வழங்க வேண்டும் என்று அரசிடம் கேட்டபோது அதை இன்று வரை தடமறுத்தார்கள். சட்ட போராட்டம் நடத்தி கடந்த வாரம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கை போட்டு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்தான் அங்கே 10 ஏக்கர் இடத்தில் தனி இந்த சிறுபான்மைக்காக காயிதே மில்லத்திற்காக கல்லூரி கட்டுவதற்கான கட்டிடங்கள் வழங்குவதற்கான உத்தரவை நீதிமன்றத்தின் மூலமாக பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் சிறுபான்மையினருக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாளர்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகிறது. ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இஸ்லாம் மார்க்கம் எல்லோரும் அன்பாக இருக்க வேண்டும், எல்லோரும் இன்பமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த விதத்தில் பாரதிய ஜனதா கட்சி இயக்கம் இந்த இஸ்லாம் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை நடத்துவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அருகதையும் தகுதியும் அவர்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நன்றி வழக்கறிஞர் கே பாலு அவர்களே. அடுத்து தமிழக மக்களுக்காக ஒரு குரல் வலிமையாக கேட்கும். இளைஞர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வேகமாக அந்த குரல் உயரும். இளைய சமூகம் வளமாக சமூகமாக வளர.